வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில தமிழ் எழுத்துக்களையும் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல் இம் எப்படி எழுதணும் அப்படின்னா யூ போட்டு நடுவுல ஒரு கோடு, இது புள்ளி. அடுத்து மா எப்படி எழுதணும் அப்படின்னா யூ கோடு மட்டும். மா எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறமா ஒரு கோடு. அடுத்து மீ எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுற கோடு மேல் நோக்கி ஒரு கோடு. மீ எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறம் ஒரு கோடு மேல் நோக்கி ரெண்டு கோடு. அடுத்து மூ எப்படி எழுதணும் அப்படின்னா கீழ்ப்புறமா ஒரு கோடு. அடுத்து மூ எப்படி எழுதணும் அப்படின்னா கீழ்ப்புறமா ரெண்டு கோடு. அடுத்து மே வலது இடதுபுறமா ஒரு கோடு ஒரு புள்ளி. அடுத்து மே இடதுபுறமா ஒரு கோடு மட்டும். அடுத்து மை இடதுபுறமா ரெண்டு கோடு. அடுத்து மோ. மோ எப்படி எழுதணும்னா வல இடதுபுறம் ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு, அப்புறம் ஒரு புள்ளி. இவ்வளோ நாள் நம்ம இப்போ எழுதுன எழுத்துக்கள் இந்த எழுத்துக்கு மட்டும் எப்படி எழுதியிருப்போம் அப்படின்னா, இப்போ பவுக்கு எழு போக்கு எழுதுறேன். இடதுபுறம் ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு போட்டிருப்போம். இங்கே ரெண்டு கோ கால் இருக்கிறனால இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போடுறோம். அடுத்து மோ கோடு மட்டும், புள்ளி இல்லாமல். அடுத்து மௌ ரெண்டு கோடு வரணும், அந்த பக்கம் ஒரு கோடு. அடுத்த காணொலியில நம்ம யா எப்படி எழுதணும் அப்படின்றத பார்ப்போம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.